ஒரு எலியால் நான் இவ்வளோ கஷ்டப்படுவேன்ட்டு சத்தியமாக போன மாதம் வரைக்கும் எதிர்பார்க்கவே இல்லைங்க. என்ன ஆச்சுன்னா, நான் கடை வச்சுருக்கேன், மொபைல் சர்வீஸ் கடை. பக்கத்துலேயே ஜூஸ் கடை ஒட்டினா மாதிரி இருக்குது. அங்கே ஜூஸ் கடைன்றனால அடிக்கடி ஒரு எலி வந்துன்னு போயிட்டு இருக்கும். அதனால் நான் அதை எதுவும் பெருசாக எடுத்துக்கல. அங்கே சரி சின்ன எலியாக இருக்கேன்ட்டு நான் எதுவும் பெருசாக எடுத்துக்கல. போன மாதம் கார்த்திகை தீபத்துக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா, நான் ஈவினிங் கஸ்டமர் அட்டன் பண்ணிகிட்டே இருந்தேன். திடீர்னு காலு கீழே கீக்கின்னு சத்தம் கேட்டு ஏதோ காலை கொரோனா மாதிரி ஏதோ இருந்தது. அதை நான் பெருசாக எதுவும் எடுத்துக்கல. காலை மட்டும் உதறிட்டு பார்த்தா எலி குடு குடுன்னு ஓடிச்சு. சரி, நான் எதுவும் பெருசாக எடுத்துக்கல, ஏன்னா பெயின் கீனு எதுவும் இல்லை, அதனால் நான் பெருசாக எடுத்துக்கல. ஒரு ரெண்டு நாள் கழித்து, அதான் கார்த்திகை தீபம் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பிட்டு படுத்தேங்க. படுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஏப்பம் ஏப்பமாக வந்துச்சு. ஒரு மாதிரி கொமட்டின்னு கொமட்டின்னு வர மாதிரி இருந்துச்சு. அப்படியே அன்றைக்கி நைட்டு அப்படியே போச்சு. சனிக்கிழமை காலையில் பார்த்தீங்கன்னா ஏஞ்சிக்கவே முடியல. செம்ம தூக்கம், அப்படியே அடிச்சுப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு. முழிச்சுன்னு தான் இருக்கேன், ஆனால் ஏஞ்சிக்கவே முடியல. சரி, நானும் எதனா இந்த டயட்டிஷியன் ஏதோ ஆகலை போல், அதனால தான் அந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு அந்த ஈனோ வாங்கி குடிச்சு பார்த்தேன். அப்பயும் எதுவும் செட் ஆகலை. அப்படி இப்படின்னு நைட் ஆகிடுச்சு. நைட்டும் ஓரளவு கொஞ்சம் அப்படியே ஃபீவர் வர, இதில் என்னென்னா எங்கள் அம்மாவுக்கும் அதே சடன் டைம் இதே மாதிரி சேம் சிம்டம் ஆகிடுச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா அன்றைக்கி நான் தான் சமைச்சேன் கார்த்திகை தீபம் அன்றைக்கி வீட்டில். அதனால் என்னோடய இது எஃபெக்ட் எங்கள் அம்மாவுக்கும் அது சமைக்கும் போது எதனா ஆகிடுச்சு என்னன்னு தெரியல, அவங்களுக்கும் சேம் சிம்டம் ஆகிடுச்சு. அதனால் என்ன பண்ணேன், அந் சனிக்கிழமை நைட்டு எனக்கு தெரிஞ்ச மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு இந்த மாதிரி இருக்குது, ஆனால் எனக்கு இது எலி கடிச்சதாலன்ட்டு அப்போ தெரியல, எனக்கு உடம்பு ஏதோ இந்த மாதிரி இருக்குது, டயட்டிஷியன் ஆகாமல் இருக்குது, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு டேப்லெட் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். ஞாயிற்றுக்கிழமை காலையில் கொஞ்சம் சுமாராக இருந்தது. திருப்பியும் காலையில் எழுந்துச்சி டிஃபன் சாப்பிட்டோம். டிஃபன் சாப்பிட்டதுக்கப்புறம் திருப்பியும் பழைய மாதிரியே ஆகிடுச்சு உடம்பு. ஒரு மாதிரி கொமட்டின்னு கொமட்டின்னு வருது, ஏப்பம் ஏப்பமாக வருது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீவர் அதிகமாகிடுச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள் இப்படியே ஓட்டி பார்த்தோம் நாங்கள். சரி, மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி சாப்பிட்றது அப்படி இப்படின்ட்டு நாளாக நாளாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நாள் கழித்து உடம்பு ரொம்ப டயர்டாக ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா சரியாகவே சாப்பிடல, இந்த ப்ராப்ளம் வேறு, ஒரு ஒரு சிம்டமாக மாறிடுச்சு. அப்புறம் பக்கத்தில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருந்துச்சு, அங்கே போயிட்டு காமிச்சோம். அவங்க எத்தனை நாளாக இந்த மாதிரி இருக்குன்னாங்க. நான் ஒரு மூணு நாளாக இருக்குது அப்படின்னா அவங்க டேப்லெட்லாம் கொடுத்துட்டு இன்றைக்கி ஒரு நாள் பாருங்கள் சரியாகுதான்ட்டு, இல்லைன்னா நாளைக்கு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு போகிற மாதிரி பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் வாங்கிட்டு வந்து அவங்க கொடுத்த மாத்திரையை ஒரு வாட்டி போட்டு பார்த்தேன். கொஞ்சம் சுமாராக இருந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் திருப்பியும் அதே மாதிரி ஆகிடுச்சு. என்னடா பண்ணலான்ட்டு அப்புறம் பக்கத்து வீட்டில் என்ன பண்ணாங்க, அவங்களுக்கு தெரிஞ்ச டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து டாக்டர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தாங்க. ரெண்டு பேருக்கும் பார்த்தா செக் பண்ணிவிட்டு, இல்லை ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும், ரொம்ப பாடி வீக்காக இருக்குது, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ட்ரிப்ஸ் ஏற்றி செக் பண்ணால் தான் தெரியும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்ட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம். ட்ரிப்ஸ்லாம் ஏற்றினோம். எங்கள் அம்மா ஓரளவுக்கு கொஞ்சம் நார்மல் ஆகிட்டாங்க அங்கே ட்ரிப்ஸ்லாம் ஏற்றினோம். ஆனால் எனக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இருக்க இருக்க உடம்பு ரொம்ப கொஞ்சம் வீக்காகவே ஆரம்பிச்சிது. அப்புறம் யூரின் பார்த்தீங்கன்னா எல்லோ கலராக போக ஆரம்பிச்சிச்சு, கண்ணும் எல்லோ கலராக மாற ஆரம்பிச்சிச்சு. உடனே எனக்கு ப்ளட்டுலாம் செக் பண்ணி பார்த்துட்டு உன்னோட நோய் எதிர்ப்பு சக்திலாம் ரொம்ப கம்மியாகிட்டே வருதுப்பா, அதனால் இமீடியட்டாக நீ மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் ஆகிடு அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு டிசம்பர் இருபதாம் தேதி அட்மிட் ஆனேன். அட்மிட் ஆனோடனே என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. தெரியல என்ன ஆச்சுன்னு, ஃபுட் பாய்சன் மாதிரி எதனா ஆயிடுச்சா என்னன்னு தெரியல அப்படின்னு தான் நான் சொன்னேன் நான். அப்புறம் அவங்க உடனே அட்மிட் பண்ணிவிட்டு ப்ளட்டு சாம்பிள் எடுத்துகிட்டு போயிட்டு செக் பண்ணிவிட்டு மறுநாள் காலையில் வந்து இது rat fever இது உங்களுக்கு வந்திருக்கு, இது வந்து ரேட்டோட எதனா கடிச்சிருக்கும், அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அதோட பாத்ரூம் கீத்ரூம் எதாவது தெரியாமல் தொட்டு அதை எதனா நீங்கள் சாப்பிட்டுட்டு இருப்பீங்க கை இது பண்ணாமல் ஹேண்ட் வாஷ் பண்ணாமல் அப்படின்ற மாதிரி எனக்கு சொன்னாங்க. அப்போ தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. அன்றைக்கி ஈவினிங் எலி கடித்ததோட அதோட எஃபெக்ட். ஆனால் வலியில் எனக்கு எதுவுமே இல்லை, அது நகமோ பல்லோ ஏதோ பட்டுட்ருக்கு, அது இன்ஃபெக்ஷன் ஆகி பாடி ரொம்ப ஆயிடுச்சு. இப்போ என்ன பிரச்சனைனா கிட்டத்தட்ட அஞ்சு நாள் அங்கே இருந்தேன், ட்ரீட்மெண்ட்டில் இருந்தேன். ஓரளவுக்கு ஃபீவரு அந்த கொமட்டுறது எல்லாம் ஓரளவுக்கு ஸ்டாப் ஆகி நார்மலாக சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன், ரெக்கவரி ஆகிடுச்சு. ஹாஸ்பிட்டலில் நல்லா தெளிவாக தான் இருந்தேன். அஞ்சு நாள் நான் தனியாக தான் இருந்தேன் ஹாஸ்பிட்டலில், யாரும் கூடலாம் இல்லை, ஜஸ்ட்டு சும்மா வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. நைட்டு ஃபுல்லாக நான் தான் தனியாக இருந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டேன். கிறிஸ்மஸ் அன்றைக்கி டிஸ்சார்ஜ் ஆகி வந்தால் ரெண்டு நாள் நல்லா தான் இருந்தது உடம்பு, எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா வந்து அது ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கே ரொம்ப சிரமமாக இருந்தது. உடம்பு ரொம்ப அடிச்சு போட்ட மாதிரி திருப்பியும் டயர்டான மாதிரி இருந்தது. சரி ஒரு ரெண்டு நாள் பார்க்கலாம் அப்படின்ட்டு நானும் அவங்க கொடுத்த டேப்லெட் ஒரு நாலு நாளுக்கு தான் எழுதி கொடுத்துருந்தாங்க டேப்லெட். அப்போ டிஸ்சார்ஜ் ஆகும்போது திருப்பியும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லியிருந்தாங்க. அதனால் நானும் அவங்க அந்த நாலு நாள் கொடுத்த டேப்லெட்டை சாப்பிட்டு செக் பண்ணி பார்த்தேன், நடக்கிறதுக்கே முடியல, ரொம்ப கஷ்டமாக. காலையில் எழுந்தா காலை கீழே வைக்க கூட முடியல, அவ்வளோ பெயினாக இருந்தது. அப்புறம் அப்படி இப்படி சமாளித்து ஒரு ஒரு வாரம் ஓட்டிட்டேன். திருப்பியும் ஜனவரி ரெண்டாம் தேதி போனோம். அவங்க சொன்ன அந்த ஒரு வாரம் ஜனவரி ரெண்டாம் தேதி வந்தது. அங்கே போயிட்டு திருப்பியும் சொன்னேன், இந்த மாதிரி உடம்பு ரொம்ப பெயினாக இருக்குது, காலையிலலாம் நடக்கிறதுக்கே கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. அப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, செக் பண்ணி பார்த்துட்டு இல்லை அது ஒரு எஃபெக்ட் அப்படி தான் இருக்கும், ஒரு மாதத்துலேருந்து சில பேருக்கு ஆறு மாதம் வரைக்கும் கூட இருக்கும், அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெக்கவரி ஆகும் அப்படின்னு சொல்லி சில டேப்லெட்லாம் எழுதி கொடுத்தாங்க. சாப்பிட்டேன், சாப்பிட்டுட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா, இந்த காலையில் எழுந்துச்சி இந்த கால் நடக்கலாம் முடியுது, ஆனால் இந்த ஜாயிண்ட்லாம் இருக்குது இல்லைங்களா, முட்டி மடக்கிறது நீட்டுறது கையிலையும் கால்லையும் சரி, அதெல்லாம் ரொம்ப பெயினாக இருக்குது. காலையிலலாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுக்கு வந்து நான் ஆல்ரெடி நம்ம சொன்னேன் இல்லைங்களா, பக்கத்தில் மெடிக்கல் ஷாப்பு, திருப்பி அவர்கிட்ட போய் சொன்னேன். அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு மூணு மாத்திரை கொடுக்குறாரு, அது சாப்பிட்டா நல்லா ஆக்டிவாக இருக்குது. திருப்பி அந்த ஒரு மா அந்த சாப்பிட்ற மாத்திரை ஒன் டே பவர் போல் கரெக்டாக அந்த ஒரு நாள் தான் கரெக்டாக இருக்குது. திருப்பி ஆஸ் யூஷுவல் பழைய மாதிரியே ஆகிடுது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது என்றைக்கு சரியாகும்னு தெரியல. எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, எலி எதனா வீட்டில் இருந்ததுன்னா, மோஸ்ட்லி வீட்டில் கடையில் இருந்ததுன்னா அதை முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அவாய்ட் பண்ணுறீங்க. சா அதான் இந்த எலி கூண்டு எதனா வைக்கிறது, இல்லை அந்த எலி பேடு அந்த மாதிரி எதனா வச்சு, நான் உடனே கடையில் வந்து அந்த எலி பேடு வச்சு அந்த எலியை பிடிச்சி போட்டேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு எலியை டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க. இல்லைனா இந்த மாதிரி தான் தேவையில்லாமல் பிரச்சனை ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும். நான் ச கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இது எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா நான் கடை வச்சுருக்கேன், காலையில் கடை திறக்க முடியல, ஈவினிங்கில் ஏதோ பல்ல கடிச்சிட்டு வந்து ஷட்டர் கூட திறக்க முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. பல்ல கடிச்சின்னு செஞ்சிட்டு இருக்கேன். ஏன்னா எனக்கு இன்கம் வந்தால் தான் என்னால் எதனா பண்ண முடியாது. கடையும் மூடியே வச்சுட்டு இருக்க முடியாது. ஏன்னா நான் சர்வீஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப நாள் கடை மூடி வச்சிருந்தா கஸ்டமர் ஸ்ப்ரெட் ஆகிடுவாங்க. அதுக்காகவே டெய்லியும் பல்ல கடிச்சிட்டு வந்துட்டு இப்போ போயிட்டுருக்கேன். ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். என்றைக்கு சரியாகும்னு தெரியல. அதுக்காக தான் சொல்கிறேன், மோஸ்ட்லி எலின்ட்டு சாதாரணமாக நினைக்காதீங்க. எலியால் நான் இன்றைக்கி அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். நம்ம படத்துலலாம் பார்த்துருக்கோம், ஏதோ காமெடின்னு நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் உண்மையிலேயே அதோட எஃபெக்ட்டு ரொம்ப ஹெவியாக இருக்குங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது ஒரு நடக்கிறது அந்த வயசானவங்களுக்குலாம் மூட்டு வலிலாம் வந்தால் எவ்வளோ அவஸ்தைப்படுவாங்க, அந்த மாதிரி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன். படிக்கட்டு ஏறுறது இறங்குறது, காலையில் தண்ணி வரும், நான் தான் மோஸ்ட்லி பிடிப்பேன். நான் என்ன பண்ணுவேன், காலையில் மேலே காக்காக்கு மிச்சர் எப்போவுமே ரெகுலராக வைப்பேன். ஒரு குடத்துல நான் பழுப்பை போட்டுட்டு மேலே போயிட்டு காக்காக்கு கீழே வச்சுட்டு வந்தேன்னா கால்வாசி குடம் தான் ரொம்ப இருக்கும் ஃபஸ்ட்டுலாம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் போயிட்டு குடத்துல பழுப்பை வச்சுட்டு மேலே போயிட்டு நான் வரத்துக்குள்ளே குடம் ரொம்பி தண்ணி கீழே போகிற அளவுக்கு டைமிங் அங்கே எக்ஸஸ் ஆகிடுச்சு. அந்தளவுக்கு என் பாடி இப்போ ஸ்லோவாகிடுச்சு. அதாவது அஞ்சில் சுற்றிட்டு இருந்த ஃபேனு திடீர்னு ஒன்றில் சுற்றினா எப்படி ஆகும், அந்த மாதிரி ஆகிப்போச்சு உடம்பு கண்டிஷனு. இது என்றைக்கு சரியாக போகுதுன்னு தெரியல. அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்களுக்குலாம் சொல்கிறேன், சப்போஸ் எலி இருந்ததுன்னா முடிஞ்ச அளவுக்கு டிஸ்போஸ் பண்ணிவிடுங்க, சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. ஏன்னா இது என்றைக்கு சரியாகும்னு தெரில என் பாடி கண்டிஷனு. பாருங்கள், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. Thanks.